ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து லைவில் கேட்டிருந்தாரு, பாசிப்பருப்பு பணியாரம் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. கண்டிப்பாக எனக்கு அந்த பணியாரம் செய்கிறத எனக்கு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போடுங்கம்மா அப்படின்னாங்க. அதுக்காக வந்து நான் ஒரு நூறு கிராம் வந்து புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன், ஒரு நூறு கிராம் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து கூடவே வந்து நம்ம கொஞ்சோண்டு உளுந்து சேர்த்துக்கிருவோம். நான் வந்து உருட்டு உளுந்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறோம். இவங்க வந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் இதை அரைக்கிறது எப்படி, பாசிப்பருப்பு வறுத்து போட்டு பொடி பண்ணி தான் நம்ம வந்து பணியாரம் சுட போகிறோம். அதுக்காக இப்போ இதை நம்ம ஊற வச்சுக்கிறோம். பாசிப்பருப்பு பணியாரத்துக்கு நம்ம அரிசி ஊற வச்சோம் இல்லையா, பாருங்கள் அரிசி வந்து நம்மளுக்கு நல்லா ஊறிடுச்சு. அதிலே உளுந்தும் கலந்து நம்ம போட்டிருக்கோம். இப்போ அதை அள்ளி நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கிறோம். மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பணியாரத்துக்கு என்ன பக்குவமோ அந்த பக்குவத்துக்கு நம்ம அரைச்சிக்கிருவோம். அரைச்சிட்டு தான் எப்படி உங்களுக்கு தண்ணி வந்து ரொம்ப திட்டமாக ஊற்றி அரைக்கணும். ஏன்னா நம்ம வெல்லம் போடணும், அதுக்காக கொஞ்சம் தண்ணியை திட்டமாக ஊற்றி நம்ம அரைச்சிக்கிருவோம். இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். பணியாரம் வந்து நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நம்ம அரைப்போம். பாசிப்பருப்பு பணியாரத்துக்கு இது மாதிரி அரைச்சி நீங்கள் பணியாரம் சுட்டு கொடுத்து பாருங்கள், குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அது மாதிரி ஒரு பணியாரத்துக்கு தான் நான் இப்போ அரைச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ எப்படி அரைப்பட்டிருக்குன்னு பார்ப்போம். நல்லா இந்த பக்குவத்துக்கு, ஏன்னா நம்ம பருப்பு வறுத்து போடுறது சேர்ந்து கொஞ்சம் நேரம் நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு ஊற வைப்போம் இல்லையா, அதனால் வந்து இந்த பக்குவத்துக்கு நம்ம அரைச்சிக்கிட்டா போகிறோம். இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கிடுவோம். கொஞ்சம் நான் பருப்பை வறுத்து போட்டு கொஞ்சம் மிக்சியில் அரைச்சி ஊற வச்சுக்கிடுவோம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இப்போ பைத்தம்பருப்பு பணியாரத்துக்கு நம்ம பைத்தம்பருப்பை வந்து பொண்ணு ஒரு வறுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெல்லம் இருக்குது பாருங்கள், வெல்லம் வச்சுருக்கேன், நெய் வச்சுருக்கேன், ஏலக்காய் வச்சுருக்கேன். இந்த வெல்லத்தை தட்டி நம்ம பாவாக எடுத்துக்கிறோம். இப்போ வாங்க பொண்ணு ஒரு வறுத்துக்கிறோம். பருப்பை வறுத்துக்கிற வேண்டியதை இப்போ இந்த மாதிரி பக்குவமாக வறுத்துக்கிற வேண்டியதை நல்லா ஆற விட்டு மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம். அடிச்சுக்கலாம் ஏலக்காய் போட்டு மிக்சியில் அடிச்சுக்கலாம். ஆற வெல்லத்தை இப்படி நல்லா நுணுக்கிக்கிறணும். நுணுக்குனா சீக்கிரம் கரைஞ்சிரும். போதும் போதும். இப்போ வெல்லத்தை வந்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா நான் சின்ன சின்னதாக நசுக்கி எடுத்துக்கிட்டோம். இப்போ சொட்டு தண்ணி தான் விட்டுருக்கேன் பாருங்கள். வெல்லமே கரைஞ்சி வந்துடும். வெல்லம் கரையும் தொட்டிக்கும் நம்மளுக்கு இருந்தால் போதும். இது பாவாக காய்ச்சணுங்கிற அவசியம் இல்லை, வெல்லம் கரைஞ்சாலே போதும். நல்லா இப்படி வெல்லம் கரைஞ்சா போதும், பாவாக வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஏலக்காயை நம்ம அதிலே சேர்த்துக்கிட்டோம். இப்போ நம்ம நல்லா சுற்றிக்கிறோம். ரொம்ப பவுடர் மாதிரி சுற்றாமல் லைட்டாக குறை குறைப்பாக சுற்றிக்கிறணும். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா இப்படி அரைச்சிக்கிறணும். நம்ம இப்போ அரைச்சிட்டு அந்த மாவோட கலந்துக்க வேண்டியதுதான்.
நான் அரைக்கணும்.
இப்போ நல்லா அரைப்பட்டுருச்சான்னு பார்ப்போம். பாருங்கள், பைத்தம்பருப்பு வாசம் நம்மளுக்கு திறக்கும் போதே அவ்வளோ வாசம் அடிக்குது. இந்த மாதிரி அரைச்சிக்க வேண்டியதுதான். இப்போ இந்த பைத்தம்பருப்பு மா பொடி பண்ணதை வந்து நல்லா ஒரு ஆற வச்சுக்கிடுவோம்.
மாமா அப்படி போகிறாங்க.
இப்போ நம்ம நுணுக்கி வச்சுருக்க பைத்தம்பருப்பு பவுடரை நம்ம எடுத்து போட்டுக்கிற வேண்டியது. போட்டு நல்லா கிண்டலை கொடுத்துக்குருவோம். இப்போ வெல்லம் நம்ம க கரைய விட்டோம் இல்லையா, அதை நம்ம வடிகட்டிக்கிறோம். ஏன் வடிகட்டணுங்கிறேன்னா, இந்த திப்பியெல்லாம் நொறு நொறுன்னு ஒரு மணல் மாதிரியெல்லாம் தெரியும் வெல்லத்தில். அதுக்காக நம்ம வடிகட்டி ஊற்றிக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. இப்போ இது மாதிரி நல்லா பணியாரத்துக்கான பக்குவத்துக்கு நல்லா அடித்து கலக்கிக்கிறணும். கலக்கி விட்டுக்கிறோம் பாருங்கள். இப்போ நம்ம என்னென்ன அதில் போட்டிருக்கோம், கொஞ்சோண்டு அரிசி, நூறு கிராம் அரிசி, நூறு கிராம் புழுங்கரிசி, நூறு கிராம் பச்சரிசி, கொஞ்சோண்டு உளுந்து போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் அப்படியே நல்லா ஊற வச்சு அரைச்சிக்கிட்டோம். பைத்தம்பருப்பு வறுத்து ஏலக்காயோட பொடி பண்ணிக்கிட்டோம். வெல்லத்தை நம்ம க கரைச்சி நல்லா வெல்லம் கரையந்தொட்டிக்கும் கரைச்சி எடுத்துக்கிட்டோம். அப்படியே மாவில் வடிகட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து மாவை கரைச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறோம். இப்போ சுவைக்காக கொஞ்சோண்டு உப்பு, ஏன்னா வெல்லமெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, பாவு நம்ம வெல்லம் கரைஞ்ச தண்ணி வந்து கொதித்து கரை இது பண்ண வேண்டியதில்லை, கரைஞ்சாலே போதும். ஆற விட்டு தான் வடிகட்டணும், ஏன்னா இல்லைன்னா கட்டி பிடிச்சி போகும். அதனால் அந்த வெல்லம் கரைஞ்சது வந்து ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து மாவில் சேர்த்து போட்டுக்கிறணும். இப்போ பாருங்கள், நான் நல்லா கரைச்சிக்கிட்டே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறட்டும்.
என்னம்மா செய்கிறீங்க?
பணியாரம்மா, பைத்தம்பருப்பு பணியாரம்.
பைத்தம்பருப்பு பணியாரமா?
ஆமாம், நல்லா இந்த பக்குவத்துக்கு மாவை ரெடி பண்ணிக்கிறணும்.
சரி சரி. ஆ
இப்போ பணியார சட்டி காயுது பாரு. இந்த குளியலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் நம்ம தடவிக்கிறோம்.
ஆ சரிங்க.
காயட்டும். இப்போ பணியாரத்துக்கு வந்து அடுப்பு ரொம்ப எரியக்கூடாதுமா.
ஆ
சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுனேன்னா அது அப்படி செஞ்சுக்க வேண்டியதான்.
ஆ.
எல்லா பக்கமும் நம்மளுக்கு எண்ணெய் பரவிடுச்சு. இப்போ பணியாரத்தை ஊற்றுவோம்.
நம்ம வந்து சோடா பூவெல்லாம் நம்ம போடல. மாவு சோடா பூவெல்லாம் போட்டால் பணியாரம் வந்து இன்னும் கொஞ்சம் பஞ்சு பஞ்சாக இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் சேர்க்க மாட்டேன், ஏன்னா சின்ன குழந்தைங்க சாப்பிட்றது. அதனால நான் மாவு சோடா பூவெல்லாம் நான் போட மாட்டேன். தேவைப்படுறவங்க போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு சாப்பாட்டு நெய் இருந்தால் இந்த ரவுண்டில் அப்படியே விட்டுக்கிற வேண்டியதுதான். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடும். இப்போ பணியாரத்தை எல்லாத்தையும் நம்ம பிரட்டி போட்டுக்கிறோம். எப்படி இப்போ நம்ம திட்டமாக நெய் விட்டுக்கிட்டோம். பணியாரம் எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு வருது பாருங்கள். சிறியவர்கள் இருந்து பெரியவர்கள் இருந்து விரும்பி சாப்பிடக்கூடிய பாசிப்பருப்பு பணியாரம். வேகட்டும். இப்போ பணியாரம் வெந்துருச்சு. இந்த நம்ம சல்ல சல்லுன்னு எடுத்துக்கிற வேண்டியதுதான்.
அடனா.
இப்போ நம்மளுக்கு பணியாரம் ரெடி ஆயிருச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்ம பேர குழந்தைகளுக்கு பாசிப்பருப்பு போட்டு நம்ம பணியாரம் செஞ்சு கொடுத்துருக்கோம். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்றாங்க. நானும் சாப்பிட்றேன் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி பாசிப்பருப்பு பணியாரம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாய்.